நீங்கள் கொல்லிமலைக்கு பட்ஜெட்டில் பிளான் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள். ஹோம் ஸ்டே பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். கொல்லிமலையில் இன்றைக்கி நம்ம பட்ஜெட்டாக ஸ்டே பண்ணக்கூடிய ஒரு ஹோம் ஸ்டேவை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது, எப்படி வரலாம், எவ்வளோ செலவாகும் என்பதை பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. வீடு எப்படி இருக்குது, எவ்வளோ பட்ஜெட்ன்றது ஃபுல்லாக நான் சொல்கிறேன். இதுதாங்க ஹாலு. மொத்தம் நாலு ரூம் இருக்குது. இது ஃபஸ்ட் ரூம். ஃபஸ்ட் ரூமுங்க அது. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டிலும் மெத்தை செப்பரேட்டாக இருந்தாலும் தலை மூட்டை பாய் கொடுக்குறாங்க. ரூமெல்லாம் ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வெளியே ஹால் பார்த்தீங்கன்னா தெரியும். ஹாலில் நல்லா ஃப்ரீயாக உக்காரலாம். டிவி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹோம் தேட்டரு. இதுதான் நாங்கள் தங்கிட்டு இருக்க ரூமு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜிங் போட்டுக்கிறதுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஃபேன் இருக்குது. அடுத்தது இந்த பக்கம் ஒரு ரூம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரூம்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்குது. நீங்கள் சமைக்கிறது இருந்தால் உள்ள தேவையான பொருளெல்லாம் கொண்டு வச்சுருக்காங்க, யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நார்மல் டாய்லெட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாய்லெட் ப்ளஸ் குளியல் வசதி இருக்குது. கீசரெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. சிசிடிவி எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கும். என்ஜாய் பண்ணலாம். வெளியே பாருங்க, தெரியும். வெளியே பாருங்க இடம்லாம் எப்படி இருக்கு. வியூ பாயிண்ட் பக்காவாக இருக்கு. ஒரு மத்தியில தாங்க இருக்கு இந்த வீடு. பக்காவாக இருக்கு, சூப்பராக இருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூம் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வந்து மேலே ஒரு வீடு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் தங்கலாங்க. ஒரு ஹாலு, ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஒரு ரூமு.
பார்த்தீங்கன்னா தெரியும், வெளியெல்லாம் ஃபேனெல்லாம் போட்டிருக்காங்க. ஃபால் சீலிங் அடிச்சு கொடுத்துருக்காங்க. டிவி வச்சுருக்காங்க. வைஃபை கனெக்ஷன் இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி உக்காந்து சாப்பிட்ற மாதிரி இடம் இருக்குது. இங்கே கேஸ் அடுப்பெல்லாம் வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. கீசர் இருக்குது. ஸ்லாபு எல்லா ஃபெசிலிட்டியும் போட்டு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா ரூம் இதுதான். ரூமில் பார்த்தீங்கன்னா விண்டோ ஓப்பன் பண்ணீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நல்ல வியூ பாயிண்ட்டுங்க, தெரியுதுங்களா? நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மாசி பெரிய கருப்பண்ணசாமி கோயில் தெரியும் பாருங்க. மலை அங்கே இருக்கு பார்த்தீங்களா? விண்டோ திறந்தாவே போதும், சரியான காற்றுங்க. ஏசியெல்லாம் போட வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த வீட்லேயே நீங்கள் ஒரு பத்து பேர் ஸ்டே பண்ணலாங்க. வெளியே ஹாலில் நல்லா ஸ்பேஸாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் பால்கனி செட்டப் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக சிசிடிவி ஃபெசிலிட்டி இருக்குது. செப்பரேட்டாக கேட் பண்ணி போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லா ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு இருக்குது, எந்த குறையும் கிடையாது. நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக சொல்கிறோம், வாங்க பார்ப்போம். ஓகேங்க, அக்கா டீட்டெயில்ஸ் கேட்கலாம். ஹாய்க்கா, சொல்லுங்கக்கா.
ஆமா, வணக்கம்.
சொல்லுங்கக்கா, நம்ம ரூமில் என்ன ஃபெசிலிட்டிலாம் இருக்குது?
என்னுடைய பெயர் ஹேமலதா மனோகர்.
ஓகேக்கா.
இந்த இடம் வந்து எங்க இருக்குன்னா தெம்பலம் டு நத்துக்குளிப்பட்டி போற வழியில மெயின் ரோட்லயே இருக்கு.
ஓகே ஓகே, சரிக்கா.
ஓலக்காடுன்னு சொல்லி அந்த ஊரு, அந்த ஊரோட பிரிவுல இருக்கு. ஆனா கொத்தனாங்காடு அந்த மாதிரி சொன்னாதான் தெரியும்.
ஓகே ஓகே,
கொத்தனாங்காடுன்னு சொன்னாதான் இந்த இடத்தோட பேர் தெரியும். இதனோட மெயின் பேர் ஊர் வந்து ஓடக்காடு.
ஓகேங்க்கா. ஓகே ஓகே, இங்கேருந்து நம்ம ஓகே சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
மெயின் மெயின் ரோட்லயே இருக்கு. நல்லா பேஸ் மெயின் ரோட்லயே இருக்கு.
ஓ ஓகேக்கா. பக்கம் இங்கேருந்து நம்ம என்ன பக்கத்தில் பார்க்கலாங்க்கா?
மாசில அருவிக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரும். பக்கத்துல சாக்கெட்ல போய்க்கலாம் மாசில அருவிக்கு.
ஓகே ஓகே ஓகேக்கா.
இங்கிருந்து நத்துக்குளிப்பட்டி, அதாவது மாசி பெரியண்ணன் கோயில் போற நத்துக்குளிப்பட்டி அந்த ஊரு. அந்த ஊர்ல போய் தான் நம்ம வண்டியெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு போகணும்.
ஓகே ஓகே
அதுக்கு இங்க இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும்.
ஓகேக்கா. ஓகே, வேற என்னக்கா நம்மளுது?
இங்க இருந்து எட்டிகம்மன் கோயிலுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரும்.
ஓகேங்க.
அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும்.
ஓகே,
அரப்பளீஸ்வரர் கோயில், ஆகாயங்கங்கை எல்லாமே ஒரே இடம். அதனால ஏழு கிலோமீட்டர் வரும்.
இங்கே வந்துட்டா எல்லாம் நம்மளுக்கு பக்கம் தான், எல்லாம் பார்த்துக்கலாம்.
ஆஹ் பக்கம். ஆமாங்க, பக்கம், கண்டிப்பா பக்கம்.
ஓகே ஓகே ஓகே. நம்ம ரூமில் என்ன ஃபெசிலிட்டிலாம் இருக்கு?
நம்ம ரூம்ல வந்து ஆஹ் மொத்தம் கீழே வந்து தனியா ஒரு நாலு ரூமு, ஹாலு, நாலு ரூம்ல நாலு ரூமுக்கு மூணு பாத்ரூம் இருக்கு.
ஓகே.
ஆஹ் உள்ள எப்படி வீட்டுல இருக்குமோ அந்த சேஃப்டி இருக்கும். வீட்டுல உள்ள வந்து கேட்டை தாள் வச்சிட்டோம்னா எதுக்கும் வெளியில போக தேவையில்லை.
ஓகேங்க்கா. ஓகே ஓகே.
ஹாலில் நாலு ரூமு, நாலு பா மூணு பாத்ரூம் இருக்கு. பாத்ரூம்ல ஹீட்டர் இருக்கு.
சரிங்கக்கா.
ரூம்ஸ் வந்து வெ- வெவ்வேறு இதுல இருக்கு. ஆஹ் ஒரு ரெண்டு ரூம் வந்து ஒரே சேமா இருக்கும்.
ஓகேங்க்கா. ஓகே
அந்த ரெண்டு ரூம் வந்து வெவ்வேறு இதுல இருக்கும்.
ஓகே. மேலே இருக்கிற வீட்டில் எவ்வளோ பேர் தங்கலாம்க்கா?
ஆமா. மேல இருக்கிற வீட்டுல பத்து பேர் தங்கலாம் தாராளமா.
ஓகேக்கா.
பத்து பேர் தங்கலாம்.
ஓகே
அது தனியா இருக்கு. ஹாலு, பாத்ரூமு, டிவி ரூம் இது வந்து அப்படியே தனியா இருக்கு.
ஓகே ஓகே ஓகேங்கக்கா.
அதனால அதுக்கு இது கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி வரும்.
ஓகே. எங்கே வைஃபை கனெக்ஷன் எல்லாம் இருக்குல்ல?
ஆ வைஃபை கனெக்ஷன் இருக்கு.
ஓகேக்கா. ஓகே.
காரு நிறுத்திக்கலாம் சேஃப்டியா. இல்ல கேமரா இருக்கு சேஃப்டிக்கு.
சரிங்கக்கா.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ சமையல் அது மாதிரியெல்லாம் இங்கே வந்து எப்படி?
ஆ, சமையல் வந்து நாங்க முதல்ல பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். இப்ப ஆள் போட்டிருக்கோம்.
ஓகேங்க்கா.
அவங்க வந்து அவங்களோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சமைச்சு கொடுக்குறேங்கிறாங்க.
ஓகே ஓகே.
அவங்க விவசாயம் பண்றதுனால அந்த விவசாயத்தை பார்த்துட்டு சமைக்க முடிஞ்ச அளவு சமைப்பாங்க.
ம்.
முடியாத டைம்ல நம்ம வெளியில சாப்பிட்டுக்குவோம்.
ஓகே ஓகேங்க்கா.
ஏன்னா நம்ம காலையில குளிச்சு புறப்படுறோம்னா போற வழியில சாப்பிட்டுட்டு எல்லாம் சுத்தி பார்த்துட்டு திரும்ப நைட் வந்து ஸ்டே ஸ்டே பண்ணிக்கலாம். இல்ல எல்லாம் சுத்தி பார்த்துட்டு நைட் ஸ்டே பண்ண வராங்கன்னா வெளியில வாங்கிட்டு வந்துட்டு இங்க சாப்பிட்டுட்டு ஸ்டே பண்ணிக்கலாம்.
ஓகேங்க்கா. ஓகே.
அந்த மாதிரி இருக்கு.
பாத்திரம் அதாவது கேஸ் எல்லாம் பாத்திரம்.
அதாவது இப்ப கெடா வெட்டுறாங்க, மாசி பெரியண்ணன் கோயில் பக்கத்துல இருக்கிறனால காலையில வந்து கெடா வெட்டுறவங்க வர்றவங்க நிறைய நைட்டே வந்துடுறாங்க.
ஆ சரிங்கக்கா.
நைட் வந்து தங்கிக்கிறாங்க.
ஓகே
காலையில நேரமா எந்திரிச்சு கோயில்ல போய் சாமி கும்பிட்டு கெடா வெட்டிட்டு வந்து இங்க சமைச்சு சாப்பிட்டுட்டு போறாங்க. அதுக்கு உண்டான தேவையான அடுப்பு, ஆஹ் பாத்திரம் அனைத்துமே இங்க இருக்கு. கேஸ், மளிகை பொருள், கெடா கொண்டு வந்தாங்கன்னா இங்க எல்லாமே சமைச்சு சாப்பிட்டுட்டு போற அளவுக்கு நமக்கு வசதி இருக்கு.
ஓகே. அதுக்கு தனியாக நம்ம வாடகை மாதிரி.
அதுக்கு தனியா. ஆமா, ஏன்னா சமைக்கிறாங்க இல்லைங்களா, நம்ம அரைப்போம், நமக்கு தண்ணி நிறைய செலவாகும்.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
நம்ம அரைப்போம்.
சரிங்கக்கா.
நம்ம இப்ப ஒரு பத்து இருபது பேர் வருவாங்க. ஒரு கிடா வெட்டினா ஒரு இருபது பேர் மேக்சிமம் வருவாங்க.
ம். சரிங்கக்கா.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. இடம் தனியாக இருக்குது, சேஃப்டி எல்லாம் ஒன்றும் நம்மளுக்கு.
ரொம்ப ரொம்ப சேஃப்டிங்க. இங்க வந்து நல்லா ஆஹ், இடம் தனியா வேணும்னு நாங்க பார்த்தே வாங்கினோம்.
சரிங்க. ஓகே. ஆ ஓகே ஓகே.
சுத்தி கேமரா ஃபிட் பண்ணியிருக்கோம். அது இல்லாம இங்க இருக்க மக்களுமே எல்லாம் நல்லா பாத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கக்கா. ஓகேங்கக்கா. இந்த ரெண்ட்டுக்கா எப்படி ஒரு ரூமு?
ரெண்ட் வந்து அதுதாங்க நாலு விதமா இருக்கு.
ம். சரிங்கக்கா.
ஆஹ் கீழே வந்து ஒரு ரூம் வந்து அஞ்சு பேர் ஷேர் பண்ணிக்கலாம்.
சரிங்கக்கா.
அதே மாதிரி அந்த அஞ்சு பேர் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி ரெண்டு ரூம் இருக்கு.
ஓகே ஓகே.
அந்த வந்து அந்த ரெண்டு ரூமே ஒவ்வொரு ரூமும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம். இன்னொரு ரூம்ல வந்து பத்து பேர் த- தங்கிக்கலாம்.
சரிங்கக்கா.
அது வந்து மூணு ஐநூறு.
ஓ ஓகேக்கா.
இன்னொரு ரூம் வந்து ஏழு பேர் தங்கிக்கலாம். அது வந்து ரெண்டு ஐநூறு.
ஓகே ஓகே.
இது வந்து தனியா நாலு ரூபா வரும். ஏன்னா ஹாலு எல்லாமே சர்வீஸ் செப்பரேட்டா தனியா வந்துடும்.
ம்.
அதனால இங்க மேல வந்து நாலாயிரம் வரும். இதுல பத்து பேர் தங்கிக்கலாம்.
ஓகேக்கா.
ஹாலு, டிவி பார்க்கலாம், எல்லாமே தனியா இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேக்கா. ஓகே
அதுனா இப்ப நாலு நாலு ஊர்க்காரங்க நாலு பேர் ரூம் எடுத்திருந்தாங்கன்னா அதை எல்லாமே காமனா யூஸ் பண்ணிக்கணும். இதுனா இது அவங்க யார் வந்தாலும் தனிப்பட்ட முறையா இருக்கும்.
ஓகே. இப்போ ரெண்டு பேரும் ஒருத்தர் வராங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி பண்ணுவீங்க?
ஆஹ் அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரேட்டு பண்ணிக்கலாம், பண்ணி கொடுத்துக்கலாம்.
பண்ணி கொடுத்துக்கலாம். ஆ சரிங்கக்கா சரிங்கக்கா.
போட்டுட்டு
நைட்டில் நமக்கு ஃபயர் கேம்ப்பு, டிஜே செட்டப் இருக்குது. ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணலாங்க.
நம்ம பார்க்கலாம். ஃபுல் செட்டப் வச்சுருக்காங்க. சரிங்களா? ப்ரொஜெக்டர் இருக்குது. பரவாயில்லைங்க, இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல.
ஃபயர் கேம்ப் இருக்குன்னு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு ஒரு செட்டப் இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியாது. பரவாயில்ல, ரொம்ப காற்று போக மூஞ்சி வருது. காற்றடிக்கலன்னா கரெக்டாக இருக்கும்.
நீங்கள் கொல்லிமலை வர மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா இவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ பேர் வரீங்க, எவ்வளோ நாள் ஸ்டே பண்ணுறாங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபுட்டு வேறு ஏதாவது உங்களுக்கு அடிஷ்னலாக பிளான் பண்ணுறீங்கனாலும் இவங்களை காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வாங்க.
வேறு பிளேஸ்ன்னு பார்க்கறது என்னன்னா இடம் வச்சுருக்காங்க. ஆஃபீஸ் பார்க்கலாம். வந்து பார்க்குறேன். சரி சரி.